உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சினிமாக்களில் நடித்திருந்தாலும் அரசியலில் அனுபவம் உள்ளவர். அந்த அரசியல் அவர் எப்படி அனுபவம் உள்ளவர் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அவர் தமிழ்நாட்டில் செல்லாத இடமே இல்லை. மூல முடுக்கெல்லாம் போயிட்டு அரசியல் செய்திருக்கிறார், மக்கள் பணிகளை செய்திருக்கிறார். ஒவ்வொரு தேர்தலிலும் எப்படி மக்கள் மக்கள் மத்தியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், மக்களை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி வாக்குறுதி கொடுக்க வேண்டும் என்று மூல முடுக்கெல்லாம் போய் வந்திருக்கிறவர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தற்போது துணை முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய அரசியல் அனுபவம் வேறு, தம்பி விஜயுடைய அரசியல் அனுபவமே இல்லை. இனிமேல் தான் வராரு அவர். இன்னும் ஒரு மக்களை சந்திக்கல, வராரு, ஒரு ரெண்டு மீட்டிங் பேசினாரு, முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளவுதான். மக்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்ய வேண்டும், அதுதான் அரசியல். ஒவ்வொரு அரசியல் தலைவரும் மூல முடுக்கெல்லாம் சென்று அரசியல் செய்வார்கள். உதாரணத்துக்கு தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செல்லாத இடமில்லை, மூல முடுக்கெல்லாம் சென்று மக்களை சந்தித்திருக்கிறார், மக்களிடத்தில் பேசியிருக்கிறார். அதே போலதான் எல்லா அரசியல் தலைவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் தம்பி விஜய் அவர்கள் சினிமா சினிமாவில் போல அப்படியே இப்படி வந்து கை காமிச்சிட்டு அப்படியே கை காமிச்சிட்டு அப்படி டாடா பண்ணிட்டா எல்லாம் ஓட்டம் வந்துடும்னு சொல்லிட்டு நான் தான் முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த பேச்செல்லாம் மாறணும். நான் உங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு ஓட்டு சதவீதம் இருக்கு. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, விளையாட்டு பிள்ளைகள், மாணவர்கள், இளைஞர்கள், இளைஞர்கள் ரெண்டு விதம் இருக்கு. ஒன்னு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய இளைஞர்கள், இன்னொன்று சினிமாவை பார்த்து அந்த சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள். அந்த சினிமா மோகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், மாணவர்கள், இளம் பெண்கள், பெண்கள் ஓட்டு வந்து உங்களுக்கு இருக்கு. இதனாலதான் நான் பல முறை நான் சொல்லினே இருப்பேன், உங்களுக்கு ஒரு பதினஞ்சு சதவீதம் நிச்சயமா வாக்கு வரும். ஆனால் முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த பகல் கனவுலாம் காணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன சொன்னீங்கன்னா வந்து என்னிடத்துல வந்து கூட்டணி வைத்துக் கொண்டால் நான் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவேன்னு சொல்லிட்டு இப்ப அந்த கூட்டணி பேரெல்லாம் முடிஞ்சு போயிருச்சு. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த லெட்டர் பேடு கட்சிகள் மட்டும் தான் இருக்குது. அந்த லெட்டர் பேடு கட்சிகள் உங்களோட கூட்டணி நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நீங்க வந்து பெரிய மாசா வந்து தேர்தலில் நிக்கலாம்.